Chavakachcheri வைத்தியசாலையில் இருந்து வெளியேறிய அர்ச்சுனா ராமநாதன், கைதான இருவருக்கும் பிணை. முடிவுக்கு வந்தது பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை. மின் கட்டணம் 22.5 வீதத்தினால் குறைப்பு. 1700 ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தி பொகவந்தலாவையில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் போராட்டம். வரலாற்று முக்கியமான தீகவாவி தூபியில் நினைவு சின்னங்கள் பொக்கிஷங்களை வைக்கும் நிகழ்வில் ஜனாதிபதி பங்கேற்பு. நாட்டின் நீதி புத்தகத்தில் உள்ள 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவேன், மன்னாரில் சஜித் உறுதி. ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்த கோரிய மனு உயர் நீதிமன்றம் தள்ளுபடி. காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் பிரகாரமே மக்களுக்கு நில உரிமை வழங்கப்படுகின்றது, ஜனாதிபதி. கடலட்டை பண்ணையால் பாதிப்பு, தீவக மீனவர்களால் பிரதேச செயலாளருக்கு மகஜர் கையளிப்பு. 10வது நாளாகவும் தொடரும் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள். 35 முதலீட்டு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ள இலங்கை. ஐரோப்பிய நாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள அலி சப்ரி.
தொடர்வது விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் தொடர்பில் நாளை தீர்மானம் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வைத்தியசாலை அத்தியட்சகர் அலுவலகத்தில் யார் வைத்திய அத்தியட்சகர் என ராமநாதன் அர்ஜுனாவும் கோபாலமூர்த்தி ரஜீவும் நீண்ட விவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் போலீசார் தலையிட்டு சுமூகமான நிலையை ஏற்படுத்த முயன்றனர். இதனை அடுத்து சில மணி நேரங்கள் வைத்தியசாலை அலுவலக அறையில் சில கடமைகளில் ஈடுபட்டுவிட்டு ராமநாதன் அர்ஜுனா வெளியேறி சென்றார். இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் ரஜீவ் தொடர்ந்தும் கடமையில் உள்ளார். தனக்கு உத்தியோகபூர்வமாக மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து என்னை நீக்குவதற்கான கடிதம் வராத நிலையில் நானே சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் அத்தியட்சகர் என தெரிவித்து ராமநாதன் அர்ஜுனா எனது விடுமுறை நேற்று நிறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் கடமைக்கு வந்துள்ளேன் என தெரிவித்தார். நாளை சுகாதார அமைச்சர் உள்ளிட்ட உயர்மட்ட குழு யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது இது தொடர்பில் முடிவு எட்டப்படும் எனவும் ராமநாதன் அர்ஜுனா நம்பிக்கை வெளியிட்டார். வெளியேறி சென்ற வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை வைத்தியசாலைக்கு வெளியில் குழுமிய பொதுமக்கள் அவரை தோளில் தாங்கிச் சென்றனர். இதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலை பகுதியில் காலை முதல் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு காணப்படுவதுடன் வைத்தியசாலை செயற்பாடுகள் சுமூகமாக நடைபெற்றது. இதேவேளை வைத்தியசாலை முன்பாக குழப்பத்தில் ஈடுபட்டார்கள் என்ற குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டு இருவரும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டனர்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்கங்கள் கல்வி அமைச்சர் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்று முதல் வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெற தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளது. 2 மாதங்களுக்கு மேலாக தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் பல்கலைக்கழக செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாளை முதல் அமுலாகும் வகையில் மின் கட்டணம் 22.5 வீதத்தினால் குறைக்கப்படுவதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
0 முதல் 30 யூனிட்கள் ரூபாய் 8 இருந்து ரூபாய் 6ஆக குறைக்கப்பட்டது. 31 முதல் 60 யூனிட்கள் ரூபாய் 20 இருந்து ரூபாய் 9ஆக குறைக்கப்பட்டது. 0 முதல் 60 யூனிட்கள் ரூபாய் 25 இருந்து ரூபாய் 15ஆக குறைக்கப்பட்டது. 61 முதல் 90 யூனிட்கள் ரூபாய் 30 இருந்து ரூபாய் 18ஆக குறைக்கப்பட்டது. 91 முதல் 120 யூனிட்கள் ரூபாய் 50 இருந்து ரூபாய் 30ஆக குறைக்கப்பட்டது. 121 முதல் 180 யூனிட்கள் ரூபாய் 50 இருந்து ரூபாய் 42ஆக குறைக்கப்பட்டது. 180 யூனிட் மற்றும் அதற்கு மேல் ரூபாய் 75 இருந்து ரூபாய் 65ஆக குறைக்கப்பட்டது.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக 1700 ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தி பொகவந்தலாவை நகரில் இன்று காலை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பொகவந்தலாவை பிரதான பஸ் தரிப்பிடத்தில் ஆரம்பமான ஆர்ப்பாட்ட பேரணி பொகவந்தலாவ செல்வகத்தை சந்தி வரை சென்றது. இதன்போது பெருந்தோட்ட துறைமார் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரையின் உருவப்படம் எரிக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பொகவந்தலாவ ஹட்டன் வீதியூடான போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. சுமார் 3 மணி நேரம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதோடு பொகவந்தலாவ நகர வர்த்தகர்களும் வர்த்தக நிலையங்களை மூடி ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு வழங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டின் நீதி புத்தகத்தில் உள்ள 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன் எனவும் வடக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு ஒரு தீர்வு வழங்குவதே எனது நோக்கம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் காலை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மன்னாருக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். மன்னாருக்கான விஜயத்தை மேற்கொண்ட அவர் மன்னாரில் உள்ள தமிழீழ விடுதலை இயக்கத்தின் அலுவலகத்திற்கு சென்று கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனை சந்தித்து பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடினார். கலந்துரையாடலினை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு இதனை தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரின் அபிவிருத்திக்காக மீண்டும் ஒருமுறை மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தந்துள்ளேன். வடக்கு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு ஒரு தீர்வு வழங்குவது எனது நோக்கமாக உள்ளது.
மேலும் முக்கியமாக நாட்டின் நீதி புத்தகத்தில் உள்ள 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவேன். மேலும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள மீனவர்களின் பிரச்சினையை தீர்த்து அவர்களுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க உள்ளேன். எமது கடல் வளங்கள் கொள்ளையிடப்படுகின்றதை தடுக்கும் வகையில் நிரந்தர தீர்வை உடனே பெற்றுக் கொடுக்க உள்ளேன். வடக்கு மக்களின் அரசியல் உரிமை, சமூக, பொருளாதார, மனித உரிமைகள் உட்பட அனைத்து உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் செயல் திட்டம் ஒன்றையும் முன்னெடுக்க உள்ளேன். இன மத வேறுபாடுகளுக்கு அப்பால் ஒரு தாய் பிள்ளைகள் போல எமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு இந்த நாட்டை அடுத்த கட்டத்திற்கும் கொண்டு செல்ல இருக்கின்றேன். இந்த நாடு வங்குரோத்தடைந்த நிலையில் உள்ளது. அதற்கு நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள் போன்று தீர்வை பெற்றுக் கொள்வது அவசியம். மன்னார் மாவட்டமன்றி வடக்கு கிழக்கில் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கான சிறந்த திட்டங்கள் இலங்கை முழுவதும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான சிறப்பு திட்டங்களை கொண்டு வர இருக்கின்றேன். நுண்கடன் திட்டம் ஊடாக பாதிக்கப்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலை உள்ளது. மேலும் வடக்கு கிழக்கில் காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கும் அவர்களை மையப்படுத்தி நிரந்தர தீர்வையும் பெற்றுக் கொடுக்க எண்ணியிருக்கின்றேன். மறைந்த எனது தந்தையார் ரணசிங்க பிரேமதாச அவர்கள் மாகாண சபையை இல்லாது ஒழிப்பதற்கு ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. அதே போன்று மாகாண சபை கட்டமைப்பை பாதுகாக்கவும் முயற்சிகளை மேற்கொள்ளுவேன் என அவர் மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்தக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது.
பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, அர்ஜுன ஒபேசேகர மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் இந்த மனு மீதான விசாரணை நடைபெற்றது. 19வது அரசியலமைப்பு திருத்தம் உரிய வகையில் நிறைவேற்றப்படாததனால் அதனை பொதுமக்களின் கருத்து கணிப்புக்கு உட்படுத்தி நிறைவேற்றும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பு வழங்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. சட்டத்தரணி அருண லக்ஷ்ரி உணவட்டுவன இந்த மனுவை தாக்கல் செய்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் வழங்கப்பட இருந்த 100 மில்லியன் ரூபாய் நட்டஈட்டில் 58 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உச்ச நீதிமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார்.
எஞ்சிய தொகையை செலுத்துவதற்கு 6 வருட கால அவகாசம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் மற்றும் முன்னாள் அரசு புலனாய்வு பிரிவின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன ஆகியோருக்கு தலா ரூபாய் 75 மில்லியன் செலுத்த வேண்டும் எனவும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ ரூபா 50 மில்லியன் செலுத்த வேண்டும் எனவும் தேசிய புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் சிசிர மெண்டிஸ் 10 மில்லியன் ரூபாவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடாக செலுத்தப்பட வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
உரிமைய வேலை திட்டம் 2002ஆம் ஆண்டு 2003ஆம் ஆண்டுகளில் இந்த நாட்டில் அமுல்படுத்தப்பட்ட வேலை திட்டம் எனவும் நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் அதனை நிறுத்த வேண்டி ஏற்பட்டதாகவும் அன்று அந்த திட்டத்தை செயல்படுத்தி இருந்தால் 20 வருடங்களுக்கு முன்னர் மக்களுக்கு நிரந்தர காணி உறுதி பத்திரங்கள் கிடைத்திருக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நீதித்துறையின் அதிகாரம் பாராளுமன்றத்தில் உள்ளது என்பதை நினைவுபடுத்திய ஜனாதிபதி, பாராளுமன்றத்தின் நிறைவேற்று அதிகாரத்தில் நீதித்துறை தலையிடக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் தான் எப்போதும் இருப்பதாகவும் தெரிவித்தார். மகியங்கனை பொது விளையாட்டரங்கில் நேற்று இடம்பெற்று உரிமையில் நிரந்தர காணி உறுதி வழங்கும் நிகழ்வில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். 20 லட்சம் நிரந்தர காணி உறுதி வழங்கும் உரிமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் பதுளை மாவட்டத்தில் தகுதி பெற்ற 65,393 பேரில் 662 பேருக்கு நிரந்தர காணி உறுதிகள் வழங்கப்பட்டன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடையாளமாக சிலருக்கு காணி உறுதிகளை வழங்கினார். இத்துடன் இணைந்ததாக பதுளை மாவட்டத்தில் உள்ள 4 பாடசாலைகளுக்கான விளையாட்டு உபகரணங்களையும் வழங்கினார். அத்துடன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட மகியங்கனை பொது விளையாட்டரங்கத்தின் பிரதான கேட்போர் கூடத்தையும் திறந்து வைத்தார். உரிமைய நிரந்தர காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி மேலும் கூறியதாவது, காணி உறுதிகளை வழங்கும் வேலை திட்டம் இந்த நாட்டில் 2002 2003 ஆண்டுகளில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். ஆனால் நீதிமன்றம் அதை தடுத்து நிறுத்தியது. இந்த நாட்டின் காணி கட்டளை சட்டத்தின் பிரகாரம் நான் செயற்பட்டேன். காணி அபிவிருத்தி கட்டளை சட்டம் எனது தாத்தா எஸ்.ஏ. விக்ரமசிங்கவினால் தயாரிக்கப்பட்டது. அவர் அப்போது வடமத்திய மாகாண அரசாங்கத்தின் அரசாங்க அதிபராக பணியாற்றினார். டி.எஸ். சேனநாயக்க விவசாய அமைச்சராக அனுராதபுரத்தில் உள்ள பழைய குளங்களை மேற்பார்வை செய்வதற்காக வந்தார். சில குளங்கள் புனரமைக்கப்பட்டன. பராக்கிரம சமுத்திரம் உட்பட மற்றவை புனரமைக்கப்பட இருந்தன. அதன் பின்னரே அந்த பகுதியில் மக்களை குடியமர்த்துவதில் கவனம் செலுத்தப்பட்டது. காணி அபிவிருத்தி திணைக்களம் என்ற பெயரில் புதிய நிறுவனம் ஒன்றை நிறுவ உள்ளதாக எனது தாத்தா ஜி.எல். விக்ரமசிங்கவுக்கு டி.எஸ். சேனநாயக்க அறிவித்தார். அதனை பொறுப்பேற்க வருமாறு கூறினார். அதற்கு தேவையான சட்டங்களை தயாரிக்கவும் அவர் கேட்டுக்கொண்டார். அதன்படி சட்டங்களை தயாரித்து நிறைவேற்றி முதல் காணி அபிவிருத்தி ஆணையாளராக பதவியேற்று மக்களை இந்த பகுதிக்கு அழைத்து வந்து குடியமர்த்தினார். ஈர வலயத்தின் நிலமற்ற மக்களை குடியமர்த்தி இந்த பகுதிகளில் கிராமங்களை நிறுவி அந்த கிராமங்களை மேம்படுத்துவது இதன் நோக்கமாக இருந்தது. அந்த வேலை திட்டத்திற்காகவே இந்த சட்டம் தயாரிக்கப்பட்டது. அவருடைய ஆவணங்களை படித்த போது ஒரு சிக்கல் எழுந்தது. அந்த சமயம் இலங்கையில் பலருக்கு எழுத படிக்க தெரியாது. எனவே பல்வேறு நபர்கள் வந்து அந்த நபர்களை பல்வேறு ஒப்பந்தங்களில் இணைத்து அவர்களுக்கு கடன் கொடுத்து நிலத்தை அபகரிக்க முயன்றனர். அதன் காரணமாகவே நில உரிமை முறை உருவாக்கப்பட்டது. 1935க்கும் இன்றைக்கும் இடையில் பாரிய வித்தியாசம் இருக்கின்றது. இன்று இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களிலும் நன்கு படித்து பட்டதாரிகள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் இருக்கின்றார்கள். எனவே இன்று அவ்வாறான நிலை ஏற்படாது.
ஆனால் மக்களுக்கு அப்போது அவ்வாறான அறிவு இல்லாததால் மக்கள் ஏமாற்றப்படும் வாய்ப்பு இருந்தது. நாங்கள் மகாவலி திட்டத்தை ஆரம்பிக்கும் போது இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தினோம். ஆனால் 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு பிறகு அது தேவைப்படவில்லை. அந்த மக்கள் நிலங்களை பாதுகாத்தனர். அந்த மக்கள் நிலத்தை விற்க மாட்டார்கள் என்று நம்பினேன். ஆனால் அப்போது மக்கள் இந்த நில உரிமையை எதிர்பார்த்திருந்தனர். இதன்படி காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் கீழ் இந்த காணிகளை வழங்குவதற்கு புதிய சட்டம் தேவைப்பட்டது. அந்த சட்ட வரைவை நான் முன்வைத்தேன். ஆனால் அத்தகைய சட்டத்தை நிறைவேற்ற சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என்று உயர்நீதிமன்றம் அறிவித்தது. அந்த சமயத்தில் இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த வாய்ப்பு கிடைத்திருந்தால் 20 வருடங்களுக்கு முன்னரே மக்களின் இலவச காணி உரிமையை உறுதிப்படுத்தும் வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் அதன் பிறகு வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு நிரந்தரமாக காணிகள் வழங்கப்பட்டன. காணி கட்டளை சட்டத்தின் கீழ் அரசு காணியை ஷங்க்ரில்லா ஹோட்டலுக்கு வழங்க முடியுமானால் ஜனாதிபதி என்ற முறைமையில் 20 லட்சம் மக்களுக்கு காணி உரிமையை ஏன் வழங்க முடியாது என நான் கேட்க விரும்புகின்றேன். இதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடுவோம் என்றார்கள். ஆனால் அதிகார வரம்பு நீதிமன்றத்திற்கு அன்றி பாராளுமன்றத்துக்கே உள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தின் நிறைவேற்று அதிகாரத்தில் நீதித்துறை தலையிடக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் நான் எப்போதும் இருக்கின்றேன். 20 ஆண்டுகளுக்கு முன் செயல்படுத்தக்கூடிய திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் போனது வருத்தம் அளிக்கின்றது. இப்போது இந்த நில உரிமைகளை மக்களுக்கு வழங்கி வருகின்றோம். நான் முதன் முதலில் இந்த பிரதேசத்திற்கு 60 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தேன். அப்போது இந்த பிரதேசம் அடர்ந்த காடாக இருந்தது. மீண்டும் 1978ஆம் ஆண்டு அமைச்சர் காமினி திசநாயக்க உள்ளிட்ட குழுவுடன் இங்கு வந்து உலுகிட்டிய திட்டத்தை ஆரம்பித்து வைத்தோம். உலுகிட்டியில் இருந்து வந்த அனைவருக்கும் நிரந்தர காணி உறுதி வழங்கும் திட்டத்தை ஆரம்பிக்க இங்கு வந்துள்ளேன். இது உங்கள் உரிமை, இது அரசாங்கத்துக்கு சொந்தமானது அல்ல. கொத்மலை நீர்த்தேக்கத்தை நிர்மாணிப்பதற்காக பொதுமக்களின் காணிகள் அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்பட்டன. அத்துடன் தெல்தெனிய நீர்த்தேக்கத்தை நிர்மாணிப்பதற்காக காணி பெறப்பட்டன. அந்த மக்கள் இந்த பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டவர். இவை உங்களுக்கு சொந்தமான நிலங்கள். அந்த உரிமையை உறுதி செய்யும் வகையில் இன்று இந்த நிரந்தர காணி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதை உங்கள் முன்னேற்றத்தின் தொடக்கமாக மாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு தேவையான சூழலை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
கடலட்டை பண்ணையால் தாம் பாதிக்கப்படுவதாக தெரிவித்து தீவக மீனவர்கள் ஊர்காவற்துறை பிரதேச செயலாளருக்கு மகஜர் கையளித்துள்ளனர்.
இவ்விடயம் தொடர்பாக வேலடை அம்பிகை நகர கடற்தொழிலாளர் சங்கம், மெலிஞ்சிமுனை கடற்தொழிலாளர் சங்கம், தம்பாட்டி கடற்தொழிலாளர் சங்கம், சின்னமடு கடற்தொழிலாளர் சங்கம் போன்ற சங்கங்கள் சட்டவிரோதமாக மெலிஞ்சிமுனை பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் கடலட்டை பண்ணைகளால் தமக்கு தொழில் பாதிப்பு ஏற்படுவதாக மேற்படி கடற்தொழிலாளர் சங்கங்கள் ஊர்காவற்துறை பிரதேச செயலாளருக்கு இன்றைய தினம் மகஜர் ஒன்றை வழங்கியதாகவும் கருத்து தெரிவித்தனர். இதனால் தமது வாழ்வாதார தொழில் அளிக்கப்படுவதாகவும் கடற்தொழிலுக்கு செல்லும் பாதைகள் கடலட்டை பண்ணையால் மறைத்து அடைக்கப்படுவதனால் சிறு கடல் தொழில் செய்யும் மீனவர்கள் பாதிப்படைவதாகவும் இதனால் அவர்களது வாழ்வாதாரம் வெகுவாக பாதிப்படைந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த கடலட்டை பண்ணையை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் 10ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் இன்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசேட சட்ட வைத்திய நிபுணர் கனக சபாபதி வாசுதேவ தலைமையில் தொல்லியல் திணைக்கள பேராசிரியர் ராஜ் சோமதேவ குழுவினருடன் தடயவியல் போலீஸ் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த 10ஆம் நாள் அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியில் இதற்கு முன்னர் இடம்பெற்ற 2 கட்ட அகழ்வாய்வுகளின் போது 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளில் இதுவரை 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் மொத்தம் 47 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டில் இலங்கை 35 முதலீட்டு ஒப்பந்தங்களை செய்து கொண்டுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார்.
பிங்கிரிய ஏற்றுமதி செயலாக்க வலயத்தின் 2ஆம் மற்றும் 3ஆம் கட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வின் போது அமைச்சர் அமுனுகம இதனை குறிப்பிட்டார். முதலீடு ஊக்குவிப்பு அமைச்சு நிதி அமைச்சினால் நிர்ணயித்தபடி மொத்தம் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடுகளை ஈர்க்கும் இலக்கை வெற்றிகரமாக எட்டியுள்ளது. மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைய இரணைவில, மாங்குளம் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் புதிய முதலீட்டு வலயங்களை அபிவிருத்தி செய்வது குறித்து அமைச்சு தற்போது ஆராய்ந்து வருவதாகவும் திலும் அமுனுகம தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவையும் பிரதமராக நாமல் ராஜபக்சவையும் நியமிப்பதற்கு ராஜபக்ச குடும்பத்தினர் இணங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க இதனை குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளர் தம்மிக்க பெரேரா என்பது உறுதியாகியுள்ளது. இதற்கான தீர்மானம் ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் இறுதியாகியுள்ளதுடன் பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷவின் பெயர் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே என்பவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எதிரி ஸ்தானத்தில் இருக்கும் ஒருவராவார். அவர் ஒருபோதும் கட்சியின் அதிபர் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட மாட்டார். எதிர்வரும் தேர்தலிலும் அவர் போட்டியிடுவார் என்றும் கூற முடியாது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளர் தம்மிக்க பெரேராவை என்பது முழுமையாக தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் எந்த மாற்றமும் இல்லை என உதயங்க வீரதுங்க தெரிவித்திருக்கின்றார்.
வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இந்த வாரம் ருமேனியா மற்றும் போலந்துக்கு 4 நாள் விஜயத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளியுறவு அமைச்சின் கூற்றுப்படி அமைச்சர் ஜூலை 16 முதல் 19 வரை இரு நாடுகளுக்கும் விஜயம் செய்யவுள்ளார். இந்த விஜயத்தின் போது அவர் தனது அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்தின் ஏனைய மூத்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை சந்திக்க உள்ளார். 2023இலிருந்து செயல்பட தொடங்கிய புக்கரெஸ்டில் புதிய இலங்கை தூதரகத்தையும் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்க உள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.